கோவை ராயல் தியேட்டர் அருகில் தொழிற்பயிற்சி பள்ளி வளாகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் கோவை மாநகர மாவட்டம் பெரிய கடை வீதி பகுதி கழகம் இரண்டு சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பகுதி செயலாளர் வி ஐ பத்ருதீன், பகுதி துணை செயலாளர் விஜயகுமார் மற்றும் யமுனாதேவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாணவர் மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திராவிட மாடல் தற்போது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். எனவே அனைவரும் தமிழக முதல்வர் செயல்படுத்திய அனைத்து திட்டங்களையும் ஒவ்வொருத்தரும் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடத்தில் எடுத்துரைக்க வேண்டும். தற்போது முதலே உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். அப்போதுதான் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அடைய முடியும். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தில் தலைமை கழக நிர்வாகிகள் நாச்சிமுத்து, கோவை சம்பத், மு ரா செல்வராஜ், மாவட்ட நிர்வாகிகள் மு Sulaiman, C K Mohammed Ali, C M S Masadu, Sali, வட்டக்கழக செயலாளர்கள் ஏ அப்பாஸ், தங்கவேல், காட்டூர் விஜயகுமார், கவுன்சிலர்கள் வி பி முபசீரா, பத்ருதீன், சுபா விஜயகுமார் மற்றும் பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் அனைத்து அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பிஎல்ஏ டூ கழக தொண்டர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.